வணக்கம். ஊடக களத்தினுடைய இன்னொரு தண்டோரா நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி. வழக்கம் போல் உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து வேண்டுகிறேன். தயவு செஞ்சு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கீழே நாங்கள் என்ன பேசுகிறோம், அதுக்கு உங்களுடைய பதில் என்னென்னு தெரிஞ்சால் தானே நாங்கள் வந்து ஃபர்தராக வந்து நல்ல கண்டென்ட் கொடுக்க முடியும். தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போ எதை பற்றி பேச போகிறோன்னா, இப்போ சமீபத்திய ஒரு போல் சர்வே முடிவின்படி பார்த்தோம்னா பாஜகவுக்கும் 150க்கு கீழே தான் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் நமக்கு வந்து சமீபத்திய ஒரு தகவலாக நமக்கு கிடைக்குது. தோல்வி முகத்தை நோக்கி வெகு வேகமாக modi யும் பாஜகவும் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள்ங்கிறது தான் வந்து நமக்கு இப்போ சமீபத்தில் கிடைத்த புள்ளி விவரங்களுடைய ஒரு கணக்காக நம்ம பார்க்குறோம். இதை நம்ம எப்படி அறுதியிட்டு சொல்கிறோம்னா, அங்கே நடக்கிற நிகழ்வுகள் இப்போ குறிப்பாக வந்து இப்போ ராஜபுத்திரர்களுக்கு பண்ணுகிற அந்த கலாட்டா இருக்குது பாருங்கள், அது குஜராத்லேருந்து பரவி இப்போ யூபிக்கு, ஹரியானா, ராஜஸ்தான் எங்கெங்கெல்லாம் ராஜபுத்திரர்கள் அதிகமாக வாழுறாங்களோ அந்த அவங்க நெருக்கமாக வாழுற பகுதிகளில் வந்து பாஜகவுக்கும் modi க்கும் எதிரான ஒரு மிகப்பெரிய அலை வீசுறதுங்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஏன் இந்த அலைங்கிறது உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். வந்து அங்கே உள்ள பட்டேல் சமுதாயத்தை சேர்ந்தவர் ஒருத்தர் வந்து இந்த ராஜபுத்திரர்கள் வந்து மொகலாயர்கள் பீரியட்லேயும் ஆங்கிலேயர்கள் பீரியட்லேயும் அவங்களுக்கு வந்து அடிமையாயிட்டாங்க. அவங்கள்ட்ட நிறைய இவங்களுடைய வீரத்தை சமரசம் பண்ணி பெண்களை வந்து அவங்க கல்யாணம் பண்ணி கொடுத்ததுலேயும் சரி, அதே மாதிரி அவங்களுக்கு அடங்கி போயிட்டாங்க. அவங்களுடைய அடங்கிய ஆட்களாக மாறி போனதால் ராஜபுத்திரர்களுடைய வீரத்தை நம்ம கேள்வி கேட்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்து தென்பட தான் வந்து அந்த ஒரு எம்பி பேசியிருந்தாருங்கிறது நமக்கு தெரியும். அதனால் இப்போ வந்து ராஜபுத்திரர்களுக்கும் பட்டேல் சமுதாயத்துக்கும் குஜராத்தில் ஆரம்பித்த இந்த வெறுப்புணர்வு, இந்த போட்டி, இந்த போராட்டங்கள் வந்து இப்போ இன்றைக்கி வட மாநிலங்களில் கவ் பெல்ட்டில் எங்கெங்கெல்லாம் வந்து ராஜபுத்திரர்கள் அதிகமாக இருக்காங்களோ, இப்போ இன்க்ளூடிங் யோகி ஆதித்யநாத்தும் ஒரு ராஜபுத்திரர் தான். ஸோ அந்த கம்யூனிட்டிக்கும் இவங்களுக்கும் மிகப்பெரிய ஒரு போராட்டமாக நடந்துக்கிட்டு இருக்கிறதுனால பாஜகவினுடைய செல்வாக்கு வெகு வேகமாக குறைஞ்சி வர்றதை நம்ம பார்க்குறோம். அது இல்லாமல் வந்து இந்தியா கூட்டணிக்கான இந்த இவங்களுடைய திட்டங்கள், இந்த தேர்தல் அறிக்கையில் சமூக நீதி சார்ந்த திட்டங்கள்லாம் வந்து மக்களிடையே பயங்கரமாக ரீச் ஆகிருக்கு. அவங்க வந்து இப்போ இந்த வருஷத்துக்கு 1 லட்சம் மகளிருக்கு தொகையாக இருக்கட்டும், இல்லை வந்து வேலை வாய்ப்புகளில் வந்து ஓபிசி எஸ்சி எஸ்டிக்கு நாங்கள் தருவோம், 30 லட்சம் வேகன்சியை நிரப்போங்கிறதா இருக்கட்டும், இல்லை கேஸு மற்ற பெட்ரோல் விலை எல்லாத்தையும் நாங்கள் குறைப்போம் அப்படிங்கிறதா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து அடித்தட்டு மக்கள் மத்தியில் வட இந்தியாவில் வந்து மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தியிருக்கு.
வேற பாஜக வந்து வெறும் ராமர் இஷ்யூஸு, ராமருக்கு நெத்தியில் வந்து அவர் வந்து கதிர் வீசிச்சு அவருடைய ஒளி வந்து உலகத்துக்கே வரப்போகுதுங்கிற இந்த சால்சாப்பு வேலை, இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஒர்க்கு, இது எதுவுமே வந்து ஒர்க் அவுட் ஆகலைங்கிறது modi அண்ட் கம்பெனி வந்து மிக தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டாங்க. அது ஒர்க் அவுட் ஆகாது, அது ஓட்டாக கன்வெர்ட் ஆகாதுங்கிறது மிக தெளிவாக தெரிஞ்சு போச்சு. எத்தனை காலத்துக்கு தான் வந்து நீங்கள் ராமர் பேரை சொல்லி ஓட்ட முடியும், கிருஷ்ணர் பேரை சொல்லி ஓட்ட முடியும்? அது என்ன ராமர் பேரும் கிருஷ்ணர் பேரும் என்ன சோறு போடுமா என்ன, வேலை வாய்ப்பு கொடுக்குமா என்ன? அதனால் மக்கள் வந்து மிக தெளிவாக வட இந்தியாவில் தென்னிந்தியா மாதிரி அங்கேயும் ஒரு விழிப்புணர்வு சுலவாக வந்துக்கிட்டு இருக்குது. இதனுடைய ஒரு வெளிப்பாடாக தான் நம்ம பார்க்குறோம். பாஜகவுக்கு ஆதரவாக ஓட்டு கேட்க போனவங்களெல்லாம் கட்டி வச்சு அடிச்சிருக்காங்க நார்த்தில். கர்நாடகாவிலையும் அந்த மாதிரி அடிச்சிருக்கிறாங்க. அப்புறம் ஓட ஓட விரட்டிருக்கிறாங்க. ஒரு கோஷ்டியை வந்து ஒரு எம்எல்ஏ போய் பாஜக எம்பி கேண்டிடேட்டு போய் கேட்குறாரு, ஒரு ஓட்டுக்காக போகிறாரு, அவர் காரோட அவரை விரட்டி விரட்டி அடித்து உயிர் தப்புனா போதுன்ட்டு ஓடுறாரு அப்படிங்கிறதையும் பார்க்குறோம் நம்ம. இதெல்லாமே வந்து modi தோல்வியை நோக்கி ஒரு வேகமாக போய்கிட்டு இருக்காரு. அந்த பால் வந்து வேகமாக கீழே இறங்க ஆரம்பிச்சிடுச்சு. அது யாராலையும் நிறுத்த முடியாதுங்கிறது நமக்கு இப்போ தெளிவாக தெரியுது. இதில் ரெண்டு நிகழ்ச்சிகளை நம்ம குறிப்பிட்டு தான் இந்த modi யினுடைய தோல்வி எப்படி உறுதிப்பட ஆயிருக்குங்கிறது ரெண்டு நிகழ்ச்சியை வச்சு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஒன்று வந்து பிரைம் மினிஸ்டர்ஸ் ஆஃபீஸில் வந்து பார்த்திங்கன்னா ஃபைல்ஸ்லாம் எரிஞ்சிருக்கு. வழக்கமாகவே ஒரு இடத்துல ஃபைல்ஸ் எரியுதுன்னா, எலெக்ஷனுக்கு முன்னாடி ஃபைல் எரியுதுன்னா ஒரே ஒரு இண்டிகேட்டர் என்னென்னா, அது என்ன இண்டிகேட் பண்ணுதுன்னு சொன்னால், நம்ம அடுத்த ஆட்சிக்கு வர முடியாது, வரப்போகிறது கிடையாது, நம்ம வந்து தேர்தலில் தோற்று போயிடுவோம், அதனால் வந்து நம்ம ஏடாகுடமாக நம்ம ஊழல் பண்ண ஃபைல்களெல்லாம் எரிச்சிடுவோம் அப்படிங்கிறது இது நடைமுறையாக நடக்கிறது தான். நம்ம ஒரு ஒரு எலெக்ஷன்லேயும் இந்த மாதிரி பார்க்குறோம். ஸோ அதனுடைய ஒரு நிகழ்வாக டெல்லியில் பிரைம் மினிஸ்டர்ஸ் ஆஃபீஸில் வந்து தீ பிடிச்சி எரிஞ்சிருக்கு. அது வந்து ஏறக்குறைய உள்துறை இன்னும் 2-3 துறைகள் அட்ஜசண்ட்டாக இருக்கிற இடத்துல தான் இந்த எரிப்பு நடந்திருக்கு. ஃபைல்ஸ்லாம் எரிஞ்சு போனதாக வந்து ஊடகங்களில் செய்திகள் நமக்கு வந்திருக்கு. இது முதல் இண்டிகேஷன். இது வந்து பாஜக மற்றும் ஆளுங்கட்சியிலேருந்தே modi சைட்லேருந்தே வருகிற இண்டிகேஷன் என்னன்னா, நாங்கள் வந்து ஜெயிக்க மாட்டோம், அதனால் நாங்கள் ஊழல் பண்ண ஃபைல்கள்லாம் எரிக்கிறோங்கிறது முதல் அறிகுறி. ரெண்டாவது வந்து வெளிநாட்டிலேருந்து டெஸ்லா காரோட ஓனர் மற்றும் ட்விட்டர் எக்ஸ்டாலம் இருக்கு பாருங்கள், அதனுடைய ஓனராகிய ELON MUSK வந்து modi யை இப்போ சந்திக்கிறதா இருந்தது. இவங்க modi வந்து பெரிய அளவில் modi யும் பாஜகவும் சங் பரிவார் கும்பலும் வந்து என்ன பிளான் பண்ணியிருந்தாங்கன்னா, ELON MUSK வரும்போது ஒரு பெரிய எலக்ட்ரிக் கார் ப்ராஜெக்டை வந்து இங்கே போட்டு இந்தியாவில் அதன் மூலமாக வந்து ஒரு விளம்பரம் தேடிக்கலாம், எங்களுக்கு உலகத்தின் மிகப்பெரிய வந்து கார் மேனுஃபேக்சரரு இது எக்ஸ்தலத்தினுடைய ஓனரே வந்து modi யை ஆதரிக்கிறாரு, அவர் வந்து இந்தியாவின் வந்து modi யை சந்தித்ததன் மூலமாக modi க்கு வந்து ரொம்ப செல்வாக்கு இருக்குது. அவர் வந்து வணக்கம் பெறக்கூடிய அளவில் மிகப்பெரிய ஒரு உலக தலைவர், அதாவது விஸ்வகுருவாக இருக்கார் அப்படிங்கிற மாதிரி ப்ரொஜெக்ட்லாம் பண்ணலான்னு சொல்லி பெரிய அளவில் அவங்க பிளான் பண்ணாங்க. இப்போ ELON MUSK வந்து சடனாக ஒரு ட்விட்டர் போட்டு என்ன பண்ணிட்டாருன்னா, நான் வர முடியாது, சில முக்கியமான காரணங்களுக்காக என்னால் வர முடியாது, இந்த ஆண்டினுடைய எண்டில் வேணால் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படின்னா எண்டில் பார்க்கலான்னா என்ன அர்த்தம்னா, அங்கே அமெரிக்காவில் உள்ள பல்வேறு நியூஸ் பேப்பர் ஏஜென்சிஸ் மற்றும் அங்கே உள்ள இன்டெலிஜென்ஸ் உளவுத்துறை ஏஜென்சிஸ்லாம் வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, modi ஜெயிக்க போகிறது கிடையாது, அப்போ நீங்கள் ஏன் ரிஸ்க் எடுத்து இப்போ போகணும், இதில் இப்போ நீங்கள் இப்போ போனீங்கன்னா உங்களுடைய விசிட்டை வந்து கேபிட்டலைஸ் பண்ணி அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா விளம்பரம் பண்ணி அதுக்கு விளம்பரத்துக்கு ஒரு பரப்புரைக்கு பயன்படுத்திக்குவாங்க. நீங்கள் எக்ஸ்ட்ரா போயிட்டு நீங்கள் அவங்களுக்கு ஏன் உதவி செய்கிறீங்க, அவங்க வரப்போகிறதில்லைங்கிறது கன்ஃபார்ம்டாக நமக்கு தெரிஞ்சு போச்சு. கிரவுண்ட் ரியாலிட்டி வந்து modi அடுத்த ஆட்சி கிடையாதுங்கிறது தெரிஞ்சதால் நீங்கள் போக வேணான்னு அவருடைய அட்வைஸை சொல்லியிருக்காங்க. அதனால தான் அவர் போகல. அதேமாதிரி கூகுளோட சில ப்ராஜெக்ட்ஸு, அப்புறம் இவர் மைக்ரோசாஃப்டோட ஓனர் அவருடைய சில ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே இங்கே வர்றதா இருந்தது. அது எல்லாமே இப்போ ஹோல்டில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வெளிநாட்டு ஊடகங்கள் மூலமாக தான் தெரிய வருது. லோக்கல் சங்கி ஊடகங்கள் வந்து modi கோடி மீடியா வந்து இதை பற்றி வாயவே திறக்கலை. இதை பற்றி அவங்க வந்து இதை டிஸ்கஸ் பண்ணாலே அசிங்கன்னு நினைக்கிறாங்க. ஆக இப்போ சில அறிகுறிகள் வந்து தோன்றும். எலெக்ஷனுக்கு முன்னாடி நமக்கு சில அறிகுறிகள் மிக தெளிவாக தெரியும். இந்த அறிகுறிகள் மூலமாக ஆளுங்கட்சியே வந்து தனக்கு இனிமேல் வாய்ப்பு இல்லை, தாங்கள் ஜெயிக்க போகிறதில்ல அப்படிங்கிற ஒரு உண்மை வந்து தெரிஞ்ச பிறகு தான் அவங்க வந்து உளர ஆரம்பிப்பாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. அதனால தான் இப்போ 2 நாளாக வந்து கர்நாடகா அசம்பிளி இது பார்லிமெண்ட்ரி எலெக்ஷனுக்கு பரப்புரைக்கு வந்த modi வந்து எனக்கு வெளிநாட்டிலையும் எனக்கு சதி பண்ணுறாங்க, வெளிநாட்டு சதிகளோடு சேர்ந்துக்கிட்டு உள்நாட்டில் காங்கிரஸ் நான் வரக்கூடாதுன்னு சதி பண்ணுது, உலக நாடுகள் முழுக்க போர் சூழல் சூழ்ந்திருக்கும் போது modi மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் தான் இந்தியா பாதுகாப்பாக இருக்குங்கிற மாதிரி இந்த உட்டான்ஸ் கதெல்லாம் வந்து பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. பாஜகவும் சங் பரிவார அமைப்புகளும் வந்து இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா வந்து உலகம் முழுக்க உலகப்போர் ஆரம்பிச்சுக்கிட்டு போர் சூழல் சூழ்ந்திருக்கு, இந்த நேரத்தில் இந்தியா பாதுகாப்பாக இருக்கணும்னா modi க்கு தான் ஆட்சி ஓட்டு போடணுங்கிற மாதிரி ஒரு பொய் பரப்புரையாக பரப்பிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி உலக நாடுகளோட சேர்ந்து காங்கிரஸும் வந்து modi வரக்கூடாதுன்னு சதி பண்ணுது அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு உட்டான்ஸும் விட்டுக்கிட்டு இருக்காங்கங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்குறோம். எது எங்கே இருந்தாலும் இப்போ நமக்கு தெரிகிற சிம்பிள்ஸு மற்றும் அந்த கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இதெல்லாமே வந்து நம்ம வச்சு பார்க்கும்போது நமக்கு என்ன மிக தெளிவாக தெரியுதுன்னா, தோல்வியை நோக்கி modi வந்து மிக வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிறார். அவருடைய எந்த தடுப்பு நடவடிக்கையும் வந்து அவருக்கு ஓட்டை பெற்று தராது. வட இந்தியாவிலையும் வந்து modi எதிர்ப்பு அலைங்கிறது வந்து மிக பிரபலமாக பரவிட்டு வருது. ஸ்டாலினோட இந்த ஸ்டாலின் பேசுகிறேன், நாட்டை காக்க ஸ்டாலின் பேசுகிறேன் அப்படிங்கிற இந்த கேம்பெயின் வந்து அந்த இந்தியாவில் மொழிபெயர்க்கப்பட்டு வட இந்தியா முழுக்க வெறு வேகமாக பரவுது. அதனால் சோஷியல் வெல்ஃபேர் கவர்மெண்ட்டு தான் நமக்கு வேணுங்கிறத மக்கள் வந்து தெளிவாக புரிஞ்சுக்கிட்டாங்க. அதாவது சோஷியல் வெல்ஃபேருங்கும்போது சோஷியல் ஜஸ்டிஸு, ஈக்குவாலிட்டி, ஃப்ரெட்டர்னிட்டி, இதனுடைய அரசியலமைப்பினுடைய எல்லா சாரங்களும் வந்து அம்பேத்கர் எழுதின அரசியலமைப்பு சட்டத்தினுடைய சாரங்கள் பிரகாரம் வந்து நம்ம வேணும்னா நம்ம வந்து modi யை வீட்டுக்கு அனுப்பணுங்கிறதுல மக்கள் மிக தெளிவாக இருக்கிறாங்கங்கிறத புரிஞ்சிருக்கிறோம். அடுத்தடுத்த நகர்வுகளை நம்ம பதிவு பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.